அதிமுக வலிமையாக இருந்தாலே போதும், யார்கிட்டையும் போய் கூட்டணிக்காக கையேந்த வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு கையேந்த வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை வந்து திமுக ஆட்சி அமைச்சிருச்சுன்னா தவெகங்கிற கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. முதல்ல அதிமுக இருக்கான்னு முதல்ல பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக மறுபடியும் ஆட்சி அமைச்சிருச்சுன்னா அதிமுகங்கிற கட்சியே இருக்காது. இன்னைக்கு பிஜேபி அதை நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பிஜேபி எதுக்காக அதிமுகவோட கூட்டணி வச்சாங்க? எப்படியாவது வந்து அதிமுகவை பலவீனப்படுத்தி நம்ம வந்து திமுகவா ப பிஜேபியா அப்படிங்கிற களத்தை நோக்கி நம்ம கொண்டு போகணும், பிஜேபியை வளர்க்கணும் அப்படிங்கிறக்காக தான் அவங்களோட கூட்டணி வச்சாங்க. சும்மாலாம் வைக்கலை. இப்போ இதை புரியாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதிமுக வந்து பலமாக இருக்குது, திமுக வந்து ப எதுக்கிறதுக்கு பெரிய கட்சி அதிமுக தான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதிமுகவுக்கு ஐம்பது ஆண்டு கால வரலாறு இருந்தும் முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலே ஆட்சிகள் செய்துமே வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பலவீனம் வந்து கிடக்குது, மக்கள் செல்வாக்கு இல்லாமல் இருக்குது, இளைஞருடைய செல்வாக்கு இல்லாமல் இருக்குது. இப்படிப்பட்ட கட்சியை நம்பி யார் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று கூட்டணிக்கு வருவா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அடுத்த கட்சியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை முதல்ல கவலைப்படுங்க. அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு வழியை பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ வந்து பி தவெக வந்தால் தான் அதிமுகவை காப்பாற்றணுமா? அதிமுக வந்து காப்பாற்றுறதுக்கு பல வழிகள் இருக்குது. நடிகர் விஜய் அவர்கள் வந்து புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் வந்து தேர்தலில் நிற்கலை, இத்தனை சதவீதம் வாக்கு இருக்குன்னு சொல்லி நிரூபிக்கலை. அப்படிப்பட்ட கட்சியை எதிர்பார்த்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இன்னைக்கு அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை எவ்வளவு சிறப்பாக செயல்படுதுன்னு பாருங்கள். அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திச்சா இன்னைக்கு கூட்டணிக்கு கட்சிகள் வர்றதுக்கு தயாராக இருக்குது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய பிடிவாதத்தினால தான் இந்த அதிமுக கூட்டணிக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று தமிழக வெற்றி கழகம் நோக்கி நகரக்கூடிய சூழலில் இருக்குது, மறுபடியும் வந்து திமுகவை நோக்கி போயிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு சீட்டை வாங்குகிறோம் அப்படின்னா அதை நம்ம வெற்றி பெறணும்னு சொல்லி தான் எந்த கூட்டணி கட்சியுமே விரும்புவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய சீட்டை வாங்கி வெற்றி பெற முடியுமா? முடியாது. தமிழக வெற்றி கழகத்திட்ட சீட்டை வாங்கி வெற்றி பெற முடியுமா? முடியாது. ஏன் திமுகவை நோக்கி நகர்றாங்க? ஒவ்வொரு கட்சிகளும் நகருவதற்கான ஒரு முயற்சிகளை எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு வலுவான கூட்டணியாக இருக்குது, ஆளும் அரசாக இருக்குது. இன்னைக்கு வந்து ப பணபலத்தோட ஆள்பலத்தோட எல்லாம் நிறைந்த ஒரு கட்சியாக திமுக கூட்டணி வந்து இருக்குது. அப்படிப்பட்ட கட்சியில் ஒரு சீட்டு வாங்கினாலும் நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு எல்லாரும் போய் திமுகவில் சேருவாங்களே தவிர எடப்பாடி பழனிசாமி நம்பி சேருவாங்களா? மத்தியில் வந்து பிஜேபி வந்து ஆட்சி ஆள்றதுனால ஒரு பெரிய கட்சியாக வந்து தெரியலாம். ஆனால் தமிழகத்தை பொறுத்தளவில் பிஜேபிக்குன்னு என்ன வாக்கு சதவீதம் இருக்குது? இப்போ அவங்க பிஜேபியை நம்பி எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சிருக்கிறாரு அப்படின்னா நீங்கள் அந்த கூட்டணி வந்து வெற்றி பெறுமா? மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்களா?
மக்கள் ஆதரிக்காத ஒரு கூட்டணியை தான் எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி இருக்கிறாரு. பொதுமக்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், அவங்க சொல்றது அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான வழியை பாருங்க, ஒருங்கிணைந்து நீங்க தேர்தலை சந்திங்க, உங்களுக்கான வெற்றி தேடி வரும் அப்படிங்கிறாங்க. நீங்க ஏன் இன்னொரு கட்சியை நம்பிட்டு இருக்கிறீங்க? இப்போ தாவேக்காங்கிற ஒரு கட்சியை நம்பி நீங்க ஏன் இருக்கிறீங்க? கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு ஏன் வந்து பிச்சை எடுக்கிறீங்க? ஏன் வந்து கெஞ்சுறீங்க? உங்களுக்கு தேவையே இல்லையே. நீங்கள் பலமாக இருந்தால் உங்களை நம்பி கட்சியில் வந்து கூட்டணிக்கு வருவாங்களே. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்க முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை முதல்ல ஒருங்கிணைப்புக்கு சம்மதிக்க வைங்க. தமிழக வெற்றி கழகம் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தளவில் தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக அதிமுக பிஜேபியோட கூட்டணி வைக்காது. அதை தொடர்ந்து தாவேக்காவினரே வந்து சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அதன் தலைவர் நடிகர் விஜய் அவர்களுமே வந்து சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை திமுக ஜெயிச்சிருச்சுன்னா தவெக காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் சொல்கிறார்ல, அடுத்த கட்சியை பற்றி எதற்கு நீங்கள் கவலைப்படுறீங்க? உங்கள் கட்சியை பற்றி கவலைப்படுங்க. நீங்கள் வந்து தவெக இருக்கோ இல்லையோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆ திமுக மட்டும் ஆட்சி அமைச்சிருச்சுன்னா அதிமுகங்கிற கட்சி இருக்குமா அப்படிங்கிறத வந்து யோசிக்கணும் இல்லையா? நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை தோளில் தூக்கி போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பெரிய ஆள், அவர்கிட்ட தான் கட்சி கொடி சின்னம் எல்லாமே இருக்குது, அவர் தாங்க ஒரு ஆளுமே சொல்லி நீங்கள் போகிறீங்களே, நீங்கள் எதை நம்பி எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போய் நம்ம வந்து வெற்றி பெற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? முடியுமா? மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொன்னது என்ன? இது அதிமுக இருபது சதவீதம் இருக்குது, நம்மள்கிட்ட பதினெட்டு சதவீதம் இருக்குது, சேர்ந்தா முப்பத்தெட்டு சதவீதம் திமுகனுடைய எதிர்ப்பு வாக்குகளை வரும், அதை வச்சு நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொன்னாலுமே பிஜேபியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதிமுகவை இன்னும் வந்து பல பிரிவுகளை வந்து பிரித்து விட்டுட்டு நம்ம அதிமுகனுடைய வாக்குகளை வந்து தன்மைப்படுத்துறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போகிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் கூட புரியலை. அதிமுகங்கிற ஒரு கட்சி எவ்வளவு ஒரு பலமான ஒரு கட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழிவந்த இந்த கட்சியில வந்து அதிமுக வந்து ஒருங்கிணைத்து இந்த தேர்தலை சந்திச்சா அவருடைய வெற்றியை வந்து உறுதி செய்யலாம். எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக முதலமைச்சராக வருவார், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதிமுக ஒருங்கிணைக்காம நான் தேர்தல் சந்திச்சு வெற்றி பெற்று நான் அதிமுக ஆட்சி அமைப்பேன் அப்படிங்கிறது இது எந்த காலத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதிமுக எந்த வகையில உங்களுக்கு வந்து ஆட்சி அமைக்கும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு? பிஜேபி நம்பியா, மக்களை நம்பியா, திமுகவுடைய எதிர்ப்பை நம்பியா? இதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ அதிமுகனா அதனுடைய செல்வாக்குக்குன்னு ஒரு வாக்கு சதவீதம் இருக்குது, அவ்வளவுதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ பிஜேபியை நம்பி அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்கிறீங்களா? அதுவும் போட மாட்டாங்க. இப்போ திமுகவுடைய எதிர்ப்பை வாங்குற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு தகுதியாக இருக்காரா? அதுவுமே கிடையாது. இப்போ அதிமுகவுடைய வாக்குகள், பெரும்பான்மை வாக்குகள் பூரா இப்போ புதிதாக ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகம் நோக்கி நகரப்போகுது. இன்னைக்கு வந்து தமிழ் தேசியம் பேசிகிட்டு இருக்க நாம் தமிழர் கட்சியும் வந்து நகலப்போகுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த கூடுற கூட்டங்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து எதிர்கட்சியாக இருக்கிறோம், நம்ம வந்து ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தப்பு கணக்கு போட்டு இந்த அரசியலை வந்து நகர்த்திக்கிட்டு போறாரு. கூட்டங்கள் ஓட்டம் மாறாது. இது அரசியலில் வந்து நிதர்சனமான உண்மை. காசு கொடுத்தா எவ்வளவு வேணாலும் கூட்டங்களை வந்து கூட்டலாம், அது ஓட்டம் மாறுமா? கண்டிப்பாக மாறாது. அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தல் சந்திச்சா நல்லதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு வந்து தவெக கூட்டணிக்கு வரணும்னு சொல்லிவிட்டு இன்னொரு கட்சியை நம்பி நீங்க வந்து கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் வெக்கமல்ல. அதிமுகங்கிற ஒரு கட்சியே அது. ஏன் அவங்க வர்றாங்க வராம போறாங்க. கூட்டணி அமைக்கக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி ஒரு தகுதியாக இருக்காரான்னு சொல்லி முதல்ல பார்க்கணும் இல்லையா? இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கட்சியை பூரா அரவணைச்சு நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரா? அது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சது தேமுதிக. இன்னைக்கு அதுவே வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லைன்னு சொல்லிட்டு விலகி போயிட்டாங்க. இப்போ அவங்க எதை நோக்கி நகர்றாங்க அப்படின்னா கூ கூட்டணியில் ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத நோக்கி வந்து நகர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து சேருவாங்களா? சேருவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விஜயை எப்படியாவது கூட்டியாந்து கூட்டணிக்குள்ளே சேர்த்து நம்ம வந்து பெரும்பான்மை இடங்களை ஜெயிச்சு நம்ம வந்து உள்ளே போயிட்டோம் அப்படின்னா, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாலுமே அவர் வந்து நிம்மதியாக முதலமைச்சராக இருக்க விட மாட்டாங்க. பிஜேபி அந்த வேலை கண்டிப்பாக வந்து எப்படின்னா நமக்கு தேவையானதை பூரா சாதிச்சுக்கிருவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது தேவையானது என்னென்ன சாதிச்சாங்களோ அதை பூரா தமிழகத்தில் பிஜேபி வந்து சாதிச்சிருவாங்க. அதிமுக வெற்றி பெறணும், அம்மானுடைய ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க, அதிமுக ஒருங்கிணைந்தா போதும். அதிமுக ஒருங்கிணைந்துருச்சு அப்படின்னா வெற்றி நூறு சதவீதம் உறுதி. எந்த கட்சியும் வருது வரலை அப்படிங்கிற கணக்கே கிடையாது. தேர்தலில் கட்டமைப்பு பக்கபலமாக இருக்குது. இங்கே கீ கீழே இறங்கி வேலை செஞ்சோம்னா ஈஸியாக வந்து திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை பூரா தமிழக வெற்றி கழகத்துக்கு போகாமல் அதிமுக பக்கம் திருப்பலாம். அதிமுக ஒருங்கிணையாமல் பிஜேபி கூட்டணியை நம்பி நீங்கள் தேர்தலை சந்திச்சாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் பூரா பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிடும், மற்றபடி நாம் தமிழருக்கு போயிடும். எடப்பாடி பழனிசாமி மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுவார் அப்படிங்கிறதான் தெளிவாக தெரியுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.